வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திமுகவில் இப்போது ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சபரீசன் அவருடைய பெண் நிறுவனமும் இன்னொரு நிறுவனமும் கொடுத்துருக்காங்க. 2026 எப்படி இருக்கும், நடைபெற்று முடிந்த தேர்தலில் திமுகவுக்கான எதிர்ப்பு ஓட்டு அப்படிங்கிறது வந்து பெருசாக இல்லை, ஆனாலும் 26 அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு ஒரு அக்னி பரீட்சை அப்படிங்கிறாங்க. எப்படி திமுகவில் இன்னைக்கு இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்தால் கண்டிப்பாக திமுக தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன சிக்கல் வருது, ஏற்கனவே சீமான் தனியாக நிற்க போறாரு, விஜய் வரேன்னு சொல்லிட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதிமுக ரொம்ப பலவீனப்பட்டு கிடக்குது. சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அதிமுகவை பலவீனப்படுத்துவாங்களான்னா பலவீனப்படுத்த ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே பலவீனப்படுத்த என்ன இருக்குது? அதனால் அதிமுகவை பலவீனப்படுத்துவது பிஜேபியோட நோக்கம் இல்லை, அதை விட்டுட்டாங்க. ஆனால் அதிமுகவிலேயே பிரச்சனை இருக்கும்போது மறுபடியும் அந்த கட்டமைப்பு மேலோங்குமா அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறி. ஏன்னா பணம் நிறையா செலவு பண்ணணும், ஏன்னா ஆப்ஷன் இருக்குது. அதிமுக இருக்க தலைவர்களுக்கு கூட ரெட்டலை ஓகே, எடப்பாடி பழனிசாமி ஓகே. ஆனால் விஜய் வரும்போது சீமான் ஏற்கனவே தனியாக தொடர்ந்து நின்றுட்டு வாக்கு சதவீதத்தை ஏற்றிட்டு இருக்காரு, விஜய் உள்ள வராரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் யார் ஓட்டை பிரிப்பார், யாருக்கான வாக்கு வங்கி எடுக்க போறாரு, என்ன கொள்கையோட வரப்போறாரு? ஒருவேளை அவரும் பிஜேபி எதிர்த்து திமுகவை ரெண்டையும் சேர்த்து எதிர்த்தாருன்னா சொல்ல முடியாது. ஏன் இப்படி சொல்றோம்னா, இன்னைக்கு இருக்க காலப்படி விஜய் ஒருவேளை இன்னைக்கு வந்தாருன்னா கண்டிப்பா திமுக தான் இப்ப இருக்க கூட்டணி பிரகாரம். ஆனா விஜய் 2026ங்கும் போது அடுத்த வருஷத்துல இருந்து எப்படி அவர் பேச போறாரு, என்ன மாதிரியான விளைவுகளை சொல்ல போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா மக்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் இல்லை அப்படிங்கும்போது திமுக ஆதரிப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், எதிர்கட்சி வலிமையா இல்லைங்க, தொடர்ந்து அதை சொல்லிட்டு இருக்கோம். திமுகவுக்கு என்னன்னா தொடர்ந்து இந்த கூட்டணியை கட்டமைச்சது ஸ்டாலின் அவர்களுடைய பெரிய சாதனை. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா கலைஞர் அவர்களாலே முடியாத விஷயத்த ஸ்டாலின் சாதிச்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட எம்பி எலெக்ஷன்ல இல்லை அவங்க போக போறாங்க இவங்க போக போறாங்கன்னு சொல்லும் போது கூட யாரையுமே விடாம திமுக ஓரளவு குறைஞ்ச எண்ணிக்கையில் நின்று காங்கிரஸ்க்கெல்லாம் கொஞ்சம் நிறையா சீட்டு கொடுத்து, நிறைய சீட்டுனா அவங்க கேட்குற சீட்டு முதல்ல கொடுக்க மாட்டாங்க, 6 5 நிறைய பேர் வெளியில சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்னவங்க யாருன்னா எடப்பாடி பழனிசாமியால் அவங்களுக்கு சில விஷயங்களை பண்ணி கொடுக்குற சில பேர். அவங்க வந்து யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லை காங்கிரஸுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, விசிகா பிரிஞ்சு போயிடும், டெய்லி ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாங்க யூடியூப்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்லேருந்து விடுதலை சிறுத்தைகள் குறிப்பாக காங்கிரஸ் கூட வராது, விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் காத்தடிக்குதோ அவங்க போகும். ஒருவேளை அவங்க அடுத்த தேர்தலில் எந்த மாதிரியான முனைப்பை காட்டுவாங்க. விசிகா ஏற்கனவே வந்து விஜயோட போகிறதுல விசிகாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிமுகவோட போகிறதுல கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை. திமுக கம்மி சீட்டு கொடுத்தா அவர் ஏன் போக மாட்டார்? அதனால ஏற்கனவே நாங்கள் காயப்பட்டிருக்கிறோம்னு அவங்க ஆட்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும்போது திருமாவளவன் தான் இல்லை இல்லை திமுக கூட்டணியே இருக்கணும்னு சொல்லி நின்று ஜெயிச்சார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு கள நிலவரம் அப்படிங்கிறது 2026ல திமுக கஷ்டப்படும். இந்த கூட்டணி மெயின்டைன் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ஆனால் மெயின்டைன் ஆகுவதே ஒரு கஷ்டங்கிறாங்க. அதனால இதை தக்க வைக்க திமுக என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. மக்கள் நலத்திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள்கிட்ட வந்து திமுகவுடைய வாக்கு வங்கி கூடியிருக்கு. கலைஞர் காலத்துல கூட இல்லாத விஷயம் இந்த தடவை பெண்கள்கிட்ட அந்த இலவச பயணம், இந்த 1000 ரூபா நிறைய பேருக்கு கொடுக்கலன்னு சொன்னா கூட ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க கொடுத்தவங்க. மறுபடியும் சொல்றோம், திமுக மேல குறைய இருக்கான 1000 குறை இருக்குது. ஆனா என்னன்னா எதிரில் இருக்க கட்சிகள் வீரியம் இல்லை. அண்ணாமலை எடப்பாடியை திட்டுறாரு, எடப்பாடி அண்ணாமலை திட்டுறாரு, ரைட்டா? சீமான் ரெண்டு பேரையும் திட்டுறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை விஜய் வந்து யாரை திட்ட போறாருன்னு தெரியல. இப்படி பலவிதமான குழப்பங்கள் இருக்கும்போது வாரிசு அரசியல் அப்படிங்கிறது இந்த உதயநிதியெல்லாம் பெருசா எடுபடல. பாத்தீங்கன்னா நீங்களே பாருங்களேன். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உதயநிதிக்கு துணை முதல்வர் அப்படி இப்படிங்கிற பேச்சை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அமுக்கி வாசிச்சது திமுகவுடைய பலம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இன்னைக்கு ஸ்டாலின் அரசாங்கத்துல வரவே கூடாது அப்படின்னு வேகமாக ஓட்டு போடுற மக்களுடைய எண்ணிக்கை குறைவு. ஒருவேளை நம்ம மறுபடியும் தொடர்ந்து சொல்ற மாதிரி விஜய் வரும்போது என்ன எல்லாரும் சொல்றாங்கன்னா, அவர் காங்கிரசுடன் கைகோர்த்தார். ஒருவேளை காங்கிரசுடன் அவர் கைகோர்க்கிறான்னு வச்சுக்கோங்களேன், விசிகா சேருது அப்படின்னா சிறுபான்மை மக்கள் கண்டிப்பா விஜய் பக்கம் தான் போவாங்க. ஏன்னா காங்கிரஸ் விசிகா இருந்ததுன்னா கண்டிப்பா சிறுபான்மை மக்கள் தாண்டுவாங்க. திமுகவுக்கு பெரிய பலமே அப்படியே உழக்கூடிய குறைஞ்சது 15% இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்குகள், அது பாதிக்கப்படக்கூடாது. அதற்கேற்றாற்போல் திமுக சில காய்களை நவுத்தினாலும் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த 2026 அப்படிங்கிறது திமுக ஒருவேளை கண்டிப்பா ஜெயிச்சிருச்சுன்னா உதயநிதிக்கு சேஃப் அப்படிங்கிறது வந்து ஸ்டாலின் போடுற கணக்கு. இப்போ உதயநிதியை முன்னிறுத்துவங்கிறதுக்காக தான் அவர் டெல்லிக்கு கனிமொழி அனுப்பினார். இன்னும் குறிப்பா கனிமொழியை புறக்கணிக்கிறாங்க, கனிமொழிக்கு வாய்ப்பே கொடுக்கலன்னு சொல்லும் போது எல்லாருடைய புருவமும் உயர்த்துச்சு. எதுக்கு டெல்லிக்கு வந்து கனிமொழிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கொடுக்க மாட்டாங்களே, ஒருவேளை கனிமொழி நாளைக்கு உதயநிதிக்கு பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்றது அப்படிலாம் சொன்னா கூட வருங்காலத்தை கணக்கில் கொண்டு, ஏன்னா 2026ல சிந்தாமல் சிதறாமல் ஜெயிக்கணும்னா கனிமொழியை டெல்லிக்கு அனுப்பணும், பெரிய பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். இன்னும் குறிப்பாக சொன்னா யாராவது ரொம்ப ஊழல் கீழல் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, மத கலவரம் வந்துடக்கூடாது, நிறைய சேஃப் பண்ணணும். இன்னும் குறிப்பாக அதிமுக 2-3 அமைச்சர்கள் ரொம்ப செலவு பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் தூக்கி உள்ளே போடணும். அவங்க மேலே ஏற்கனவே கேஸ் இருக்குது, அவங்களெல்லாம் தூக்கி உள்ளே போடணும். முதல்ல விசிகாலிருந்து யாரும் கூட்டணி விட்டு போகாம பார்த்துக்கணும். அதற்கு உளவுத்துறை ஏகப்பட்ட வேலைகள் பண்ணணும். விஜய் வந்தாருன்னா அவரை எப்படி கார்னர் பண்றது? ஏன்னா உதயநிதியா விஜயா அண்ணாமலையா சீமானான் வந்ததுன்னா அது வேற மாதிரி போயிடும். ஆனால் திமுக எப்படி எடுத்துட்டு போவோம்? பிஜேபி எதிர்ப்பு, இன்னொரு நல்ல ஆட்சி கொடுக்கிறோம் பாருங்க, ஒன்றிணைந்த கட்சி அப்படிங்கும்போது அதை விஜய் எப்படி முறியடிக்க போறார் அப்படின்னு தெரியல. இப்படி எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறதாகவும் இதுதான் இப்ப வட்டாரத்துல பரபரப்பா பேசப்படுது. விஜயை தொற்றாதீங்க, தேவையில்லாம விஜய் ஏதாவது வரும்போது அவரை திட்டிக்கிட்டு ஏதாவது பேசுறது கீசுறது எதுவும் வச்சுக்காதீங்க, அமைதியா விட்டுருங்க. அவர் ஏதாவது குறை சொன்னா கூட ஒரு சின்ன லெவல்ல மினிஸ்டர் பேசிட்டோம், விஜயை தொட்டு அவரை பெரிய ஆள் ஆக்கிறாதீங்கிறது தான் இப்ப திமுக கொடுத்த அட்வைஸ். ஏன்னா விஜய் திட்ட போறது அதிமுகவையோ காங்கிரஸையோ இல்லை. விஜய் திட்ட போறது அப்படின்னா விமர்சிக்கிறதுன்னு சொல்றோம், பிஜேபியோ திமுகவையோ. பிஜேபி திமுக சேர்த்து தான் விமர்சிப்பாருங்கிறது ஓரளவுக்கு அவர் அரசியல் ஞானம் உள்ளவர் அப்படிங்கிறவங்க நான் நம்புறோம். அவர்களுக்கு தெரியாது இல்லை, விஜய்க்கு தெரியாமலாம் வரல, அவர் ரொம்ப தெளிவாக தான் வர்றார். அப்போ அவருக்கு நல்லா தெரியும், பிஜேபியும் திமுக எதிர்த்தா தான் இங்கே காலம் தள்ள முடியும். திமுக எதுக்காம எங்கள் அரசியல் பண்ண முடியாது. திமுக எதிர்த்துட்டு பிஜேபி எதுக்குனாலும் அரசியல் பண்ண முடியாது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அனுபவம் இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் எதுக்கணும். அப்போ அண்ணாமலையும் மோசம், ஸ்டாலினும் மோசம், மேலையும் மோசம் கீழையும் மோசம். நான் ஒரு ஆட்சி கொடுக்குறேன், இன்னும் குறிப்பாக மதவாதத்தை வேறு இருப்போம் அப்படிங்கிற வார்த்தையோட வந்தாருன்னா, மதவாதம் அப்படிங்கும்போது பிஜேபி மத ஓட்டுகளை போகும். மதச்சார்பற்ற ஓட்டுகள் திமுகவுக்கும் விஜய்க்கும் பிரியும் போது அது பிஜேபிக்கும் லாபம். ஆனால் என்ன பிஜேபிக்கு லாபம் ஏன் வராதுன்னா, பிஜேபிகிட்ட இங்கே தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை. கொஞ்ச நஞ்ச இருக்கிற இளைஞர்கள் அண்ணாமலை பக்கம் போகிறதையும் ஏற்கனவே சீமான்ட்ட போயிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் அண்ணாமலைக்கு வந்தாங்க. விஜய் வந்தால் மொத்தமாக அந்த பக்கம் போயிடும். சீமானுக்காக விஜய் வந்தால் இழப்பு அதிகமாக சீமானுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பெறுவான். ஏன்னா அவர்கிட்ட வர கூட்டம் இந்த பக்கம் போயிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸ்டாலின் போடுகிற கணக்கு இன்னும் வரக்கூடிய நாட்களில் நலத்திட்டங்களை பண்ணணும்னு அவர் நிறைய சொல்லிட்டு இருக்காராம். வெண்ணிறவனும் இதான் சொல்லுதான், இப்போ உற்றாதீங்க, அசந்துட்டீங்கன்னா ஆட்சி யாராவது பிடிச்சிருவாங்க. ரொம்ப யோசனை பண்ணி செய்யுங்க. கட்சிக்காரங்கிட்ட பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே கட்சிக்காரன் நிறைய பேர் குறுநல மன்னர்கள் மாதிரி செய்கிறாங்க. அடிமட்டவங்களுக்கு பணம் போகல, மேல்மட்டத்தில் இருக்கவங்க மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய குறை இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணுங்க. அடிமட்ட தொண்டர் இறங்கி வேலை செய்யலைன்னா திமுகவுக்கு சிக்கல். குறிப்பாக கூட்டணி கட்சியை ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக வச்சிருங்க. 26ல் நீங்கள் தாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விஜய் எப்படி வரப்போறாருன்னு தெரியல. நம்மை பொறுத்தவரை யார் வந்தாலும் நல்லாட்சி கொடுத்தா போதும். களம் ஆரம்பித்து விட்டது, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.